Tamil வர- வரலாற்றின் புகழ் கூறி நின்று பேசும் இவருடைய வேல்பாரி. நம் நிலத்தின் உரிமையை நாடாளுமன்றத்தில் நின்று உரக்க பேசுவார் இந்த மதுரை மைந்தன். பெருமதிப்பிற்குரிய திரு சு. வெங்கடேசன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம்.
ப்ளீஸ்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்ன பேசுறதுன்னு தெரியல. இந்த உலகத்தில் ரொம்ப சவாலானது நல்லது செய்கிறது. உங்கள் தெருவில் இறங்கி ஒரு நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது எவ்வளவு சவாலானது அப்படின்னு தெரியும். முதல்ல நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு ஒரு துணிவு வேண்டும். துணிச்சல் இல்லாத யாரும் நல்ல விஷயங்கள் செய்ய முடியாது. நல்ல விஷயம் செய்கிறதுக்கு பணமோ செல்வமோ எல்லாம் முக்கியம் இல்லை, துணிவு தான் முக்கியம். அந்த துணிவோடு இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிற அகரத்திற்கு எனது முதல் வாழ்த்துக்களும் நன்றியும். நல்ல விஷயங்கள் செய்ய போடுற பொழுதுதான் நீங்கள் எதிர்க்கப்படுவீங்க, நீங்கள் களங்கப்படுத்தப்படுவீங்க, நீங்கள் விமர்சிக்கப்படுவீங்க. இதுவெல்லாம் தான் இவ்வளவு பண்ணாலும் என்னுடைய நல்ல காரியங்கள் கலங்காது என்பதை நிரூபிக்கிற துணிவு தான் ரொம்ப முக்கியம். அது எல்லா காலங்களிலும் அதற்கான முன்மாதிரிகள் இருக்கு. இங்கே ஐந்து இணைகள்ல இருந்து வந்திருக்கிற மாணவர்கள் அழகான பரிசுகளாக கொடுத்தாங்க. ரொம்ப பலா, வாழை, நெல், இந்த தேன் மனித கண்டுபிடிப்பிலேயே அல்லது இயற்கையில் எத்தனை லட்சம் வருஷம் ஆனாலும் கெட்டுப்போகாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது தேன். அந்த இயற்கைக்கு சவால் விடுகிற ஒன்றை மனிதன் கண்டுபிடித்தான் என்றால் அது கல்வி. எத்தனை லட்சம் வருஷமானாலும் கெட்டுப்போகாதது இயற்கை வழங்கிய தேனும் நமக்கு கொடுத்த கல்வியும். அகரத்திற்கு நீங்கள் தேன் கொடுத்தது அவ்வளவு பொருத்தமான விஷயம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் ஔவையார் வந்து ஒரு மன்னனினுடைய அரண்மனைக்கு போய் கதவை திறடா அப்படின்னு சொல்லுவா. அந்த வாயிற்காவலன் வந்து கதவை திறக்க கொஞ்சம் காலதாமதப்படுத்துகிறப்ப ஒரு ஒரு அருமையான ஒரு பாடல் பாடுவா. அந்த பாட்டினுடைய கடைசி வரி, நான் புலமை மிக்கவள், அறிவு மிக்கவள், எனக்கு உன்னுடைய கோட்டையோ உன்னுடைய அரண்மனையோ உன்னுடைய அதிகாரமோ ஒரு பொருட்டு இல்லை, எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்று சொல்லுவா. ரொம்ப அருமையானவர். எங்கே போனாலும் எனக்கு வாழ்க்கை இருக்குடா, நீ அல்ல அப்படின்னு.
அந்த வரிக்கு முதல் ஒரு வரி இருக்கும். ஒரு தச்சனினுடைய சிறந்த மாணவன் கையில் கோடாரியோடு காட்டுக்குள் போவது போலத்தான் கல்வியோடு நான் இந்த உலகத்திற்குள் போவது, எனக்கானதை தடுக்க எவனும் இல்லை என்று சொல்லுவார். ஒரு மாணவன் அல்ல, ஏறக்குறைய பல ஆயிரம் மாணவர்களின் கைகளில் கோடாரியோடு காட்டுக்கு அனுப்பிய ஒரு வேலையை அகரம் செய்திருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமூகத்தில் நான் முதலிலே சொன்னதைப் போல நல்லது செய்வது என்பது ஒன்று, அதை தேர்வு செய்து செய்வது. கல்விக்கு உதவிய எவ்வளவோ பேரை பார்த்திருக்கிறோம். ஆனால் யாருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த தேர்வு முறை இருக்குல்ல, அதுதான் அகரத்தின் தனித்துவமானது. அதுதான் பாராட்ட வேண்டிய மிக முக்கியமானது. மழை பெய்து கொண்டே இருக்கிறது பல லட்சம் வருஷமா. ஆனால் எந்த பயிருக்கு நீர் செல்ல வேண்டுமோ அதற்கு குளம் வெட்டி வாய்க்கால் அமைத்து கொண்டு போய் அந்த பயிருக்கு தண்ணீரை சேர்ப்பதுதான் மனிதனின் மகத்தான கண்டுபிடிப்பு. அதே போலதான் தேர்வு. இவ்வளவு மாணவர்களை தனித்தனியாக தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்தது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நமக்கான குரல். நான் தொடர்ந்து திரைக்கலைஞர் சூர்யா அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கிற பொழுது ஒரு முறை கூட சொன்னேன், நான் நாடாளுமன்றத்தில் கல்வி நிலைக்குழுவின் உறுப்பினராக நான்கு ஆண்டுகள் செயல்பட்டேன். இந்தியாவில் கல்வி சார்ந்த எல்லா நிறுவனங்களின் கொள்கைகளையும் முடிவு செய்கிற அமைப்பு அது. ஐஐடி, என்ஐடி, எய்ம்ஸ், சி எல்லா நிறுவனங்களையும். அதில் வந்து இந்த இந்த தரப்புக்காக பேசுகிற ஒரு உறுப்பினராக தொடர்ந்து கேள்விகளை கேட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு இருபத்தெட்டு எம்பிக்கள் அதில் இருக்கிறோம். அப்போ ஒரு நாள் வந்து என்னை அழைத்த அந்த செயலாளர் கேட்டார், நீங்கள் மட்டும் தொடர்ந்து இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே ஏன் தெரியுமா அப்படின்னாரு. எனக்கு புரியல ஏன் அப்படின்னேன். இந்த இருபத்தெட்டு பேரில் ஓன் யூனிவர்சிட்டி இல்லாத ஒரே ஆள் நீங்கள் தான் சார் அப்படின்னாரு. சொந்த பல்கலைக்கழகம் இல்லாத ஒரே எம்பி நீங்கள் தான் அப்படின்னாரு. நாம் எந்த தரப்புக்கு பேச வேண்டும் என்பதில் ஒரு எழுத்தாளனாக, ஒரு செயல்பாட்டாளனாக, ஒரு கலைஞனாக ஒரு தெளிவு வேண்டும். அந்த தெளிவோடு நடந்து கொண்டிருக்கிற திரைக்கலைஞர் சூர்யா அவர்களுக்கும் அகரத்தினுடைய அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கொடுப்பதற்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை மனித சமூகத்திற்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிற வேண்டியிருக்கிறது. கொடுக்கிற இந்த நல்ல கல்வியை கொடுக்கிற இந்த நல்ல செயலுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஐந்திணையினுடைய மாணவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.